அடுத்து நாம் தமிழர் கட்சி இந்த ஆறாவது பொதுக்கூட்டத்தின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தீர்மானங்களை நிறைவேற்றிட மாணவர் பாசறை பொறுப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.
தீர்மானம் ஒன்று. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கும் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கும் உரிய துயர் துடைப்பு பொருட்களை தந்து உதவிய பெருமக்களுக்கும் தங்களால் இயன்ற பொருட்களை கொடுத்த கருணை உள்ளங்களுக்கும் அந்த நேரத்தில் தோளுக்கு துணையாக நின்று அயராது உழைத்த எனது அன்பு நாம் தமிழர்கள் உறவுகள் அனைவருக்கும் இப்பொதுக்குழுவின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து மாணவர் பாசறை பொறுப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
தீர்மானம் இரண்டு. தமிழக மீனவர்கள் மீதான சிங்கள இனவெறி இராணுவத்தின் தொடர் தாக்குதல்களை தடுக்கவும், தமிழர்களின் பாரம்பரிய சொத்தான கச்சத்தீவை மீட்டெடுக்கவும் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு முனைப்போடு செயல்பட வேண்டும் என வலியுறுத்துவதோடு அதற்கு மாநிலத்தை ஆளும் திமுக அரசு உரிய அரசியல் நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என இப்பொதுக்குழு வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. நன்றி.
அடுத்து மாணவர் பாசறை பொறுப்பாளர் அபுபக்கர் அவர்கள்.
தீர்மானம் எண் மூணு. ஆணுக்கு பெண் சமமில்லை, ஆணும் பெண்ணும் சமமெனும் பாலின சமத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் வேலைவாய்ப்பு, அதிகார பகிர்வு, கட்சியின் வேட்பாளர்கள் தேர்வு என எல்லா இடத்திலும் பெண்களுக்கும் ஐம்பது விழுக்காடு சரிபாதி வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் எனவும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனித்தொகுதிகள் இருப்பது போல பெண்களுக்கும் திருநங்கை திருநம்பிகளுக்கும் தனித்தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் எனவும் இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து வழக்கறிஞர் பாசறை மாநில செயலாளர் சங்கர் அவர்கள்.
தீர்மானம் நான்கு. நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளரும் தமிழ் தேசிய போராளியுமான சட்டத்தரணி ஐயா தடா சந்திரசேகர் அவர்களது மறைவானது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமல்லாது தமிழ் பேரினத்துக்கு ஏற்பட்ட பேரிழப்பாகும். தமிழீழ விடுதலை புலிகளுக்காக தாய் தமிழ்நாட்டில் துணிந்து வழக்காடி தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களது பேரன்பையும் நன்மதிப்பையும் பெற்ற பெருந்தகை. தமிழ் மொழி, தமிழர் நலன், தமிழீழம், தமிழ் தேசியம் என இனத்தின் விடுதலைக்காகவும் விடியலுக்காகவும் அரும்பாடிட்ட அதனை வாழ்நாள் கடமை என கருதி இனமான பணியாற்றிய பெருமகன். நாம் தமிழர் கட்சி துவங்குவதற்கு காரணமான மூலவர்கள் ஒருவராக இருந்து தனது இறுதி மூச்சு வரை கட்சியின் வளர்ச்சிக்கும் இயக்கத்துக்கும் பெரும் தூணாகவும் துணையாகவும் நின்ற பெருந்தமிழர். நாம் தமிழர் கட்சியின் உறவுகளால் மட்டுமல்லாது உலகத் தமிழ் சொந்தங்களால் மூத்தவர் என உரிமையோடும் அன்போடும் அழைக்கவும் விழிக்கவும் பட்ட தடா சந்திரசேகரனார் அவர்களது மறைவுக்கு அவர் அவர்களது மறைவுக்கு நாம் தமிழர் கட்சி தனது புகழ் வணக்கத்தை இப்பொதுக்குழுவின் வாயிலாக செலுத்துகிறது. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை என் சார்பிலும் வழக்கறிஞர் பாசறை சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்து தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் சுரேஷ்குமார்.
தீர்மானம் ஐந்து. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து தங்களது தார்மீக உரிமைகளை கேட்டு போராடும் போக்குவரத்து தொழிலாளர்களின் அறவழி போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முழுமையாக ஆதரிக்கிறது. நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வை கணக்கிட்டு முழுமையாக வழங்குவோம் எனவும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம் எனவும் கடந்த காலத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கிய திமுக இன்றைய ஆட்சி அமை அதிகாரத்தில் அமர்ந்ததும் அவை யாவற்றையும் மறந்துவிட்டு தொழிலாளர்களை ஏமாற்றுவது வாக்கு செலுத்திய மக்களுக்கு செய்யும் ஜனநாயக துரோகமாகும். அரசு துறை நிறுவனத்தில் அயராது பணியாற்றி வரும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய பயன்களையும் அவர்களுக்கு உரிய அகவலைப்படி உயர்வையும் தர மறுப்பது கொடுமையான சுரண்டல் போக்காகும். ஆகவே போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தந்து தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை காக்க மாநிலத்தை ஆளும் திமுக அரசு முன்வர வேண்டுமென இப்பொதுக்குழு வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றுகிறது.
அடுத்து மாணவர் பாசறை பொறுப்பாளர் கயல் அவர்கள்.
தீர்மானம் ஆறு. சாதி எனும் சவ சமத்துவமற்ற கட்டமைப்பை தகர்க்கவும் ஏற்றத்தாழ்வற்ற சமனிய சமூகம் படைக்கவும் இருக்கும் ஒரே வாய்ப்பான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை உரிய முறையில் நிலைநிறுத்த குடிவாரி கணக்கெடுப்பு பேரவசியமானதாகும்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கவும் வாய்ப்புகளை அள்ளி கொடுக்காது அளந்து கொடுக்கவும் குடிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க மாநிலத்தை ஆளும் திமுக அரசு முன்னெடுப்பத முன்னெடுப்புகளை தொடங்க வேண்டும். பீகாரில் அம்மாநிலத்தை ஆளும் அரசே குடிவா குடிவா வாரி கணக்கெடுப்பை செயலாக்கம் செய்திருப்பதை முன்மா முன்மாதிரியாக கொண்டு குடிவாரி கணக்கெடுப்பை எடுத்து விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப இடங்களை பகிர்ந்தளித்து சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டுமென ஆளும் திமுக அரசை இப்பொதுக்குழுவின் வாயிலாக Naam Tamilar கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து இளைஞர் பாசறை மாநில பொறுப்பாளர் சாரதி ராஜா அவர்கள்.
தீர்மானம் எண் ஏழு. தமிழ்நாட்டில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் சாதிய ஆவண படுகொலை படுகொலைகளை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. மனமொத்து திருமணம் செய்யும் இணையரை சாதி, மதம், வர்க்கம் என்னும் காரணியின் பொருட்டு வாழவிடாது தடுப்பதும் ஆவண கொலை செய்வதுமான போக்கை மனிதத்தன்மைக்கு அற்ற கொடுஞ்செயலாகும். ஆகவே சாதிய ஆவண படுகொலை கொலை எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டுமென ஆளும் திமுக அரசை இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகின்றது.
அடுத்து மாணவர் பாசறை பொறுப்பாளர் ஜான்பால் தினகரன் அவர்கள்.
தீர்மானம் எட்டு. பல ஆண்டுகளாக சிறை கொட்டடையில் வாழும் இஸ்லாமிய சிறைவாசிகளது முன்விடுதலையில் உளப்பூர்வமாக செயல்பட்டு அவர்களை விடுதலை விடுதலையை உறுதி செய்ய வேண்டிய திமுக அரசு அதனை செய்யாது ஆளுநரை காரணமாக காட்டி காலம் கடத்துவதும், உச்சநீதிமன்றத்தின் வாயிலாக விடுதலை பெற முற்படும் இஸ்லாமிய சிறைவாசிகளது விடுதலைக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக நீதிமன்றத்தில் வாதங்களை வைப்பதும் அப்பட்டமான மோசடித்தனமாகும். ஏற்கனவே இஸ்லாமிய சிறைவாசிகளது விடுதலைக்கு பாதிப்பை விளைவிக்கும் வகையில் அரசாணை வெளியிட்டதும் அதனை திரும்பப் பெறாது ஆதிநாதன் தலைமையிலான குழு ஒன்றை அமைத்து ஒன்றை ஆண்டுகளாக எவ்வித முன்னகர்வும் இல்லாதிருப்பதுமான செயல்பாடுகள் மூலம் திமுக அரசு செய்வது அப்பட்டமான அடையாள அரசியல் என்பது தெளிவாகிறது. ஆகவே இனிமேலாவது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையில் விரைந்து செயலாற்றி அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டுமென ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென திமுக அரசை இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து இளைஞர் பாசறை பொறுப்பாளர் யூசுப் அவர்கள்.
தீர்மானம் ஒன்பது. சனநாயக திருவிழாவென வர்ணிக்கப்படும் தேர்தல் அமைப்பு முறையில் எவ்வித முறைகேடும் நடைபெறாவண்ணம் தடுக்கவும், மக்களுக்கு மக்களாட்சி அமைப்பின் மீது முழுமையான நம்பிக்கை பிறக்கவும் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும்.
மக்களுக்கு வாக்கு இயந்திரங்களின் மீது நம்பிக்கையின்மை ஏற்பட்டிருந்தாலும் அவ்வகை இயந்திரங்களில் மோசடித்தனங்கள் செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாலும் அமெரிக்கா, ஜப்பான் போன்ற உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ளது போன்று வாக்கு சீட்டு முறையை மீண்டும் ஆளும் பாஜக அரசு கொண்டு வர வேண்டும் என்பதை இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து சுற்றுச்சூழல் பாசறை மாநில பொறுப்பாளர் வெண்ணிலா அவர்கள்.
தீர்மானம் எண் பத்து. காலநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமாதல் பன்னாட்டளவில் பேசுபொருளாகி இருக்கும் வேளையில் ஆளும் திமுக அரசு சூழலியலுக்கு முதன்மைத்துவம் வழங்கி தொழிற்கொள்கையை வகுக்க முன்வர வேண்டும். அவ்வகையில் கூடங்குளத்தில் புதிதாக அணு உலைகளும் அணுக்கழிவு மையமும் அமைக்கப்படுவது நிறுத்தப்பட்டு கூடங்குளம் அணு உலையை நிரந்தரமாக மூடுவதற்குரிய ஏற்பாட்டினை செய்து மாற்று மின்பெருக்கத்தை உருவாக்க முன்வர வேண்டும். இதனோடு விளை நிலங்களையும் இயற்கை சூழலையும் அழிக்கும் பரந்தூர் வானூர்தி நிலையம், எட்டு வழிச்சாலை திட்டம், மேல்மா தொழிற்பேட்டை விரிவாக்கம், உத்தனப்பள்ளி தொழிற்பேட்டை விரிவாக்கம், சூழலியலுக்கு எதிரான நச்சு ஆலைகள், ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டம், காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்கத் திட்டம், எண்ணூர் அனல்மின் நிலையம், கோத்தகிரி லாங்வுட் சோலா வனத்தில் சுற்றுலா தளம் அமைத்தல் போன்ற நிலத்தையும் நீரையும் காற்றையும் நஞ்சாக்கும் திட்டங்களையும் ஆலைகளையும் உடனடியாக திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க ஆளும் திமுக அரசு முன்வர வேண்டுமென இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து இளைஞர் பாசறை பொன் சத்யா அவர்கள்.
தீர்மானம் பதினொன்று. அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நிகழ்த்தப்பட்ட தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க கோரி அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரைகளை கொடுத்து ஒன்றரை ஆண்டுகளை கடந்தும் அக்கொலையாளிகளை கைது செய்யாது காப்பாற்றி வரும் திமுக அரசு தற்சமயம் அத்த அத்துப்பாக்கி சூட்டில் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கியிருப்பது ஏற்கவே பெருங்கொடுமை. மண்ணின் மக்களுக்கு திமுக அரசு விளைவித்திருக்கும் பச்சை துரோகம்.
கிட்ட வச்சு படிக்க சொல்றாங்க.
அதனை வன்மையாக கண்டிப்பதோடு இதே நிலை தொடர்மையானால் மக்களை திரட்டி பெரும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என நாம் தமிழர் கட்சி ஆளும் திமுக அரசு எச்சரிக்கை செய்கிறது. ஆகவே துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தொடர்புடைய காவல்துறையினர் அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்த வேண்டும் எனவும் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டம் இயற்றி வேண்டுமெனவும் நாம் தமிழர் கட்சி பொதுக்குழுவின் வாயிலாக வலியுறுத்துகிறது.
அடுத்து மாணவர் பாசறை பொறுப்பாளர் சௌந்தர்யா அவர்கள்.
தீர்மானம் பன்னிரண்டு. தமிழர்களின் அறிவுசார் சொத்தாக விளங்கிய கடலியல் வரலாற்று ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்களது மறைவு தமிழ் தேசிய இனத்திற்கு ஏற்பட்ட பேரிழப்பாகும். தமிழர்களின் வரலாற்று தொடர்புகளை கடல் வழியே தேடி தமிழ் இனத்தின் தொன்மத்தையும் பெருமிதங்களையும் ஆவணப்படுத்தியவர். ஆய்வுக் கட்டுரைகள் மூலமாகவும் சொற்பொழிவுகள் மூலமாகவும் தமிழர்களின் பழம்பெருமைகளை உலகறியச் செய்தவர். தமிழினத்தின் வேரை தேடி வாழ்நாள் முழுமைக்கும் ஓடிய அவரது கால்கள் இன்று ஓய்ந்திருப்பது பெருந்துயரமாகும். தமிழினத்திற்கு தொண்டு செய்வதையே தனது அருந்தவ பயனென வாழ்ந்து மறைந்த பெருந்தகை ஒரிசா பாலு அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தனது புகழ் வணக்கத்தை இப்பொதுக்குழுவின் வாயிலாக செலுத்துகிறது.
அடுத்து வீரத்தமிழர் முன்னணி மாநில பொறுப்பாளர் செந்தில்நாதன் சேகுவாரா அவர்கள்.
தீர்மானம் பதிமூணு. சனாதனத்திற்கு எதிராக சமரச சன்மார்க்கம் கண்ட வள்ளலார் பெருந்தகையை போற்றி வணங்குவதற்காக லட்சக்கணக்கான மக்கள் கூடும் இடமான வடலூர் பெருவெளியை திமுக அரசு கையகப்படுத்த முடிவெடுத்திருப்பது ஏற்புடையதல்ல. வள்ளலார் பண்பாட்டு ஆய்வு மையம் அமைப்பதற்காகத்தான் நிலம் நிலம் கையகப்படுத்தப்படுகிறது என காரணம் கற்பிக்கப்பட்டாலும் விழா காலங்களில் பல லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடும் வடலூர் பெருவெளியை ஆய்வு மையம் அமைத்தால் அங்கு இடவசதியின்மை ஏற்படுவதோடு விழா காலங்களில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விபத்துகள் நிகழும் வாய்ப்பு ஏற்படும். எனவே வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையத்தை வேறிடத்திற்கு மாற்றி வடலூர் பெருவெளியை கையகப்படுத்தும் முடிவை ஆளும் திமுக அரசு கைவிட வேண்டுமென இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
சுற்றுச்சூழல் பாசறை மாநில பொறுப்பாளர் மரம் மாசிலாமணி அவர்கள்.
நீரோடைகள், நீர்நிலைகள், வாய்க்கால்கள் ஆகியவை அமைந்துள்ள நூறு ஏக்கருக்கு குறையாத நிலங்களை சிறப்பு திட்டம் என்னும் பெயரில் வணிகம், உள்கட்டமைப்பு, தொழில்துறை ஆகிய திட்டங்களுக்காக ஒருங்கிணைந்து வாரி கொடுக்கவே தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் சட்ட மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உருவாக்கப்பட்டுள்ளது. பரந்தூர் வானூர்தி நிலையம், காட்டுப்பள்ளி, அதானி துறைமுகம் ஆகிய மக்கள் விரோத திட்டங்களுக்காக நிலங்களை கையகப்படுத்தி துணை புரியும் இச்சட்ட திருத்தத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டுமென இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. நாம் தமிழர்.
மாணவர் பாசறை மாநில பொறுப்பாளர் பிரீதா அவர்கள்.
தீர்மானம் எண் பதினைந்து. தமிழர் தாயகத்தை மிதமிஞ்சிய அளவில் ஆக்கிரமிக்கும் வடமாநிலத்தவர்களின் வருகையை கட்டுப்படுத்தவும், கலப்பின தாயகமாக தமிழ்நாடு மாறும் பேராபத்தை தடுக்கவும், வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போன்று உள்நுழைவுச் சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டுமெனவும், வடமாநிலத்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் எக்காரணம் கொண்டும் வாக்குரிமையை கொடுக்கப்படக்கூடாது எனவும் இப்பொதுக்குழுவின் வாயிலாக ஒன்றிய மாநில அரசுகளை Naam Tamilar கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து மாணவர் பாசறை மாநில பொறுப்பாளர் தமிழ் அமுது அவர்கள்.
நாம் தமிழர்.
தீர்மானம் பதினாறு. சிங்கள இனவெறி அரசும் இந்திய பேரரசும் உலக வல்லாதிக்கங்களின் துணையோடு ஈழ நிலத்தில் நிகழ்த்திய திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை நடந்தேறி பதினான்கு ஆண்டுகளாகியும் இன்னும் எவ்வித நீதியும் கிடைக்கப் பெறவில்லை. தமிழின படுகொலையை முன்னின்று நடத்திய மகிந்தா ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே உள்ளிட்ட எவரும் விசாரிக்கப்படவும் இல்லை, தண்டிக்கப்படவும் இல்லை. உலகம் முழுக்க வாழும் தமிழர்கள் தமிழின படுகொலைக்கு பன்னாட்டரங்கில் நீதி கேட்டு நிற்கிறார்கள். எட்டு கோடி தமிழர்களின் குரலாக அம்மையார் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இலங்கை மீது பொருளாதார தடையையும் பன்னாட்டு போர்க்குற்ற விசாரணையையும் கோரியது. ஆகவே இலங்கை மீது ஒரு தடையிலற்ற பன்னாட்டு இனப்படுகொலை விசாரணை செய்யவும் ஈழத்தில் வாழும் தமிழர்களிடமும் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களிடமும் பொது வாக்கெடுப்பை நடத்தவுமான முன்னெடுப்புகளை செய்வதுதான் இறுதி தீர்வாக இருக்கும். அதனை விடுத்து பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை ஒரு தீர்வாக முன்வைத்து நடைமுறைப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவது என்பது மோசடித்தனமாகும். அச்சட்ட திருத்தம் தமிழர்களுக்கு எவ்வித அதிகார பகிர்வையோ சம உரிமையோ நீதியையோ ஒரு நாளும் கிடைக்கச் செய்யாது. எந்த பயனையும் அது தமிழர்களுக்கு விளைவிக்காது என்பதனை உணர்ந்தே தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் அச்சட்ட திருத்தத்தை தொடக்க நிலையிலேயே நிராகரித்தார். ஆகவே இலங்கை மீது பன்னாட்டு இனப்படுகொலை விசாரணை செய்யவும் கொசோவோ, தெற்கு சூடான், கிழக்கு தைமூர் ஆகிய நாடுகள் தனி நாடாக பிரிவதற்கு மேற்கொள்ளப்பட்டது போல ஈழச் சொந்தங்களிடம் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தவும் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு சர்வதேச சமூகத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என இப்பொதுக்குழுவின் வாயிலாக Naam Tamilar கட்சி வலியுறுத்துகிறது.
அடுத்து மருத்துவ பாசறையின் மாநில பொறுப்பாளர் ஐயா திருமால் செல்வன் அவர்கள்.
பதினேழு. கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு இன்று வரை சிறு சமரச சமரசத்திற்கும் ஆட்படாத Naam Tamilar கட்சி தன் இலக்கு நோக்கிய பயணத்தில் தெளிவாகவும் தீர்மானமாகவும் பயணித்து வருகிறது. அந்த வகையில் கடந்த சட்டமன்ற, பாராளுமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களில் தனித்து போட்டியிட்டது போலவே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் Naam Tamilar கட்சி தனித்தே களமிறங்குகிறது என்பதை பெருமிதத்தோடு இப்பொதுக்குழு பறைசாற்றுகிறது. இத்தோடு தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடும் Naam Tamilar கட்சி பாலின சமத்துவத்தை நிலைநாட்டும் விதத்தில் இருபது தொகுதிகளில் ஆண்களையும் இருபது தொகுதிகளில் பெண்களையும் களமிறக்கி மாற்று அரசியல் புரட்சியை தேர்தல் களத்திலே நிகழ்த்தி காட்டி அத்தனை இடந்தை இடங்களையும் தனதாக்கி வெற்றி வாகை சூடிட சூளுரைக்கிறது என்பதை இப்பொதுக்குழுவின் வாயிலாக பேரறிவிப்பு செய்கிறோம். நன்றி.
உங்கள் கை ஒலிகளின் மூலம் இந்த அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்படுகிறது.